Magizhthirumeni இயக்கத்துல அஜித் த்ரிஷா நடிப்புல வெளியாகி இருக்கக்கூடிய vidaamuyarchi திரைப்படம் ஆரவாரம் இல்லாம வெளியாகி இருந்தது. இந்த படம் விமர்சன ரீதியா கடும் சறுக்கலை சந்திச்சிருந்தது. அதுக்கு காரணம் அஜித்துடைய மாஸ் காட்சிகள் இல்ல, வழக்கமான அஜித் படம் போல இல்லாம வித்தியாசமா இருந்ததால இந்த படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் குவிஞ்சிருந்தது. இது பத்தி தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி அளிச்சிருக்காரு. அதுல vidaamuyarchi திரைப்படம் 4 நாட்கள்ல 100 கோடியை வசூல் செஞ்சிருக்கிறதுங்கிறது உண்மைதான். ஆனா அஜித்துடைய படத்துக்கு இந்த வசூல் ரொம்பவே குறைவானது. அவருடைய படத்துக்கும் வரும் வழக்கமான வசூல் இது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம படம் வெளியான 2-3 நாட்கள் மட்டும்தான் படம் பிஸியா இருந்தது. திங்கட்கிழமையில இருந்து படத்தினுடைய வசூல் மோசமா தான் இருந்திருக்கு. இது உண்மையிலேயே வருத்தம் அளிக்குது. vidaamuyarchi மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில வெளியான திரைப்படம். மிகப்பெரிய அளவுல வசூலை பெறும்னு எதிர்பார்த்த படம் இப்போ வசூல்ல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் vidaamuyarchi படம் அஜித் நடிக்கிறதுக்கான திரைப்படமே இல்லை. ஏன்னா அஜித் ஒரு மாஸ் ஹீரோ. அப்படி இருக்கும்போது அஜித் எப்படி இந்த கதையை தேர்வு செஞ்சாருன்னு தெரியவே இல்லை. அஜித் ஒரு ஆக்ஷன் ஹீரோ, மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஹீரோ. இந்த vidaamuyarchi திரைப்படம் வெளியாகிறதுக்கே பல பிரச்சனைகள், தடைகள் இருந்த போதும் இந்த படத்துக்காக ரசிகர்கள் சோர்வடையாம 2 ஆண்டுகள் காத்துட்டு இருந்தாங்க. அஜித் தலை சொல்லாதீங்க, கடவுளே அஜித்தே சொல்லாதீங்கன்னு சொன்னாலும் vidaamuyarchi படத்தினுடைய முதல் நாள் காட்சியில ரசிகர்கள் கடவுளே அஜித்தேன்னு தான் கத்தினாங்க. இப்படி மக்களால கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகன் எப்படி ஒரு சாதாரணமான படத்துல நடிச்சிருக்காருன்னு தான் தெரியவே இல்லை. vidaamuyarchi படத்தினுடைய முதல் 50 நிமிட படத்துல ஒண்ணுமே இல்லை. படம் ரொம்பவே தெளிவா தான் போயிட்டு இருந்தது. இந்த படத்துல த்ரிஷா அஜித் கூட 12 ஆண்டுகள் வாழ்ந்துட்டு எனக்கு வேற ஒருவரோட தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இது நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஒத்து வராத கதை. அது மட்டும் இல்லாம படத்துல வரவன் போறவன் எல்லாம் அஜித்தை அடிக்கிறாங்க. இதை எப்படி அஜித்தோடைய ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க? இந்த படம் அஜித் ஏன் தேர்வு செஞ்சாருன்னு எனக்கு இப்ப வரைக்கும் தெரியல. ஒருவேளை இந்த வயசுக்கு மேல இந்த மாதிரியான கதையில நடிக்கலாம்னு அஜித் நினைச்சிருக்கலாம். ஆனா படம் எடுபடல. சந்திரமுகி 2, லால் சலாம், இந்தியன் 2, வேட்டையன், vidaamuyarchiன்னு லைகா நிறுவனம் எடுத்த எல்லா படங்களும் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இதுல லைகா நிறுவனத்தை நாம குறை சொல்லவே முடியாது. ஒரு படம் சரியா ஓடலைன்னா லைகா நிறுவனம் சரியான கதையை தேர்வு செய்யலைன்னு குற்றம் சொல்லாம, ஆனா எல்லா திரைப்படமும் தோல்வின்னா யாரை குற்றம் சொல்ல முடியும்? vidaamuyarchi படத்திலேயே லைகா நிறுவனத்துக்கு 150 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இதுதான் உண்மை. vidaamuyarchi 150 கோடியை தாண்டறதே கஷ்டம்தான். லைகா பெரிய நடிகர்களை வச்சு எடுத்த படமும் கை கொடுக்கல, சின்ன படமும் கை கொடுக்காத போது லைகா நிறுவனம் எப்படி தொடர்ந்து படத்தை தயாரிக்கும்? 1 கோடி 2 கோடின்னா சமாளிச்சிடலாம். தொடர்ந்து பல கோடி நஷ்டம் வரும்போது சமாளிக்கிறது கஷ்டம். தற்போது லைகா நிறுவனம் விஜயோடைய மகன் இயக்கக்கூடிய படம் பத்தி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த படத்தை எடுத்துப்பாங்களா அப்படின்னு லைகா நிறுவனத்துக்கே தெரியாதுன்னு பாலாஜி பிரபு அந்த பேட்டியில பேசியிருக்காரு.